Hi guys, welcome to my channel cloth fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு பிளவுஸுடைய ஸ்லீவ் வந்து ஒரு டிசைன் பண்ணுறது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். டிசைன் என்ன பெரிய டிசைன்லாம் கிடையாது, சிம்பிளான டிசைன். பட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்ல லுக்காகவும் இருக்கும். வந்து பார்க்குறதுக்கு அவுட்லுக் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. மெயினாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். நீங்கள் புதுசாக கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பயப்பட வேண்டியெல்லாம் தேவையில்லை. உங்களால் பண்ண முடியுமா முடியாதான்றதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக முடியும். நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள், உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரிஞ்சிடும். நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து தைப்பீங்க. அதுக்கு தேவை வந்து ஜஸ்ட் ஒரு மிஷின் மட்டும் இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் மிஷினில் வந்து நீங்கள் தைச்சி எடுத்துடலாங்க ரொம்ப ஈஸியாக. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே கூட ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன, எப்பவுமே சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒயிட் பீஸில் வந்து பைப்பிங் தைச்சிடலாம். ஏன்னா அந்த டிசைனே வந்து பைப்பிங் வச்சு தான் தைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பைப்பிங் த்ரெட்டு வச்சிடுறேன். வச்சுட்டு இந்த ஒயிட் கிளாத்தில் வந்து பைப்பிங் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பைப்பிங்கை வந்து லெவலாக வெட்டிக்கிறேன். இப்போ இந்த தையல் வந்து இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறேன். ஏன்னா பைப்பிங் அப்போ தான் இன்னும் கொஞ்சம் மெலிசாக இருக்கும்.
இப்போ தைச்சிட்டோம் பைப்பிங்கு. இப்போது இதுதான் வந்து டிசைன். பார்த்தீங்கன்னா இது வந்து கையில் வந்து பைப்பிங் வந்து எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்படி வந்துட்டு இப்படி போக போகுது பைப்பிங்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம பண்ண போகிற டிசைன். ஸோ கையில் பாருங்கள், இந்த கைக்கு வந்து லைனிங் வந்து இதுதான். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் வச்சு தைச்சிடுவோம். நான் வந்து எதுவும் இழுக்கெல்லாம் இல்லை, கரெக்டாக அப்படியே வச்சு தைச்சிட்டு வரேன். பைப்பிங்கும் இழுக்கலை, இதுவும் இழுக்கலை. சரிங்களா? துணியையும் இது நீங்கள் வீட்லேயே உட்காந்துட்டு கூட சிம்பிளாக டிசைன் பண்ணிக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைப்பிங் வச்சு தைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், பைப்பிங் வச்சு தைச்சாயிடுச்சு. இப்போது இதை வந்து கரெக்டாக வெட்டிக்கலாம். இப்போது நம்ம அப்படியே வந்து இந்த கையுடைய லைனிங், இந்த லைனிங்கில் வச்சு தைச்சி திருப்ப போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க இது வந்து.
இப்போ தைச்சிட்டோம் நம்ம. இப்போ நம்ம திருப்பிட்டு இதை வெட்டிடலாம். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் ஆண்டெல்லாம் அர்க்காத் போட்டுடலாம், நாச் மாதிரி. அப்போ தான் திருப்பும்போது இழுக்காமல் இருக்கும். இது ஃபுல்லாகவே நம்ம நாச் போடலாம், ஏன்னா ஃபுல்லாகவே ரவுண்டாக இருக்குது. ஓகே, போதும். இப்போ திருப்பலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த லைனிங் துணியில் வந்து ஓரமாக தையல் போடலாம் இப்படி திருப்பிட்டு. அப்போ தான் நல்லாயிருக்கும் மடிக்கும்போது, சரி திருப்பும்போது. தையல் போட்டாச்சு. இப்போது நம்ம திருப்பிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பைப்பிங்கு. உங்களுக்கு இது டேபிளும் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால ஒயிட் பைப்பிங் கிளியராக தெரியல. நான் கீழே பிளாக் துணி வச்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பைப்பிங் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? இது வந்து கையில் வந்து நம்ம பைப்பிங் வச்சு தைச்சிருக்கோம். இதே மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் நான் உள்ளது வந்து ஒரு துணி வச்சு தைச்சிடுவேன். அதுவும் நான் தைச்சி காமிச்சிடுறேன் உங்களுக்கு இப்போ ஒரே நிமிஷம். அதை நம்ம இதே துணியில் வந்து வச்சு தைச்சிடலாம். இது இப்படி டபுளாக மடிச்சுட்டு இதை இப்படி ஃபோல்ட் பண்ணிடுறேன். இப்படி வச்சுட்டு இது ஓரமாக தையல் போட்டுடலாம். இப்போ இந்த இடத்துல இப்போ இதை இங்கே சென்டரில் வச்சுட்டு கரெக்டாக இப்போ நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே ஒரு சின்ன டாக்கா அடிச்சுட்டேன். இப்படி இதை திருப்பி இங்கேயும் ஒரு சின்ன டாக்கா ஒன்று அடிச்சிடுறேன். லெவலாக வெட்டிடுறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்லாம் வெட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கையுடைய பைப்பிங் வந்து ரெடி. இது வந்து சென்டரில் வந்து டிசைன் வரும். ஸோ இது வந்து கை. ஓகேங்களா? இந்த டிசைன் வந்து நீங்கள் வீட்லேயே சாதாரணமாக ரெடி பண்ணிட முடியும். ஒரு ஜஸ்ட் ஒரு மிஷின் இருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் கூட பண்ணிவிடுங்க. Thank you.